வலி ஏன் வருது? அந்த இடத்துக்கு ரத்தங்கள் ஓடலை, புரியுதுங்களா? நம்ம லம்பார் ஏரியான்னு சொல்லுவோம். இதெல்லாம் லம்பார் ஏரியா. இங்கேருந்து ஸ்பைனல் நர்வ்ஸ் போகும். நாலு வகையான ஸ்பைனல் நர்வ்ஸ் போகும். சாக்ரம்லேருந்து மூணு வகையான ஸ்பைனல் நர்வ்ஸ் போகும். இந்த இடத்துல இருந்து அந்த ஸ்பைனல் நர்வ்ஸ் தான் பேர் ஆஃப் சா சாக்ரம்லேருந்து போகிறது. நம்மளோட முட்டிக்கு பெரிய நரம்பாக போகும், ஸ்கயாட்டிக்கா நரம்பாக போகும். அந்த நரம்பில் அவங்களுக்கு கீழே போன ரத்தங்கள் ஆக்சிடைஸ்ட் ஆகாமல் அது மேலேயே வரல. நம்ம சின்ன வயசில் நம்மளை மார்ச் பாஸ் பண்ண வச்சுருப்பாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட் பீப்புள்ஸும் காலையில் எழுந்திரிச்சோடனே மார்ச் தான் நடப்பாங்க. ஏன்? கீழே போன ரத்தங்கள் மேலே பம்ப் ஆகணும். இவங்களுக்கு வேலையே பார்க்கல. மூட்டு வலி மெயினாக வர்றதுக்கு காரணம் இந்த இடத்துல இருக்க இந்த ஜவ்வுல இது ஃப்ளெக்சிபிள். இது என்னது ஆக்சுவலாக? இது எதில் பண்ணது? இதெல்லாம் நம்மளோட ஃபேட்டு, புரியுதுங்களா? ஃபேட்டு இது கன்வர்ஷன் ஆகி இந்த லிகமெண்ட்ஸாக வருது, உள்ள இந்த ஜவ்வுகளாக வருது, உள்ளுக்குள்ள ஆயிலாக வருது. இது எல்லாமே ரத்தம் மூலியமாக கன்வெர்ட் ஆகிற ஃபேட்டு.